கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. ஒரு வேத வசனம் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஒன்று சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் அதன் இருபத்தி ரெண்டாம் வசனம். அப்பொழுது தாவீது அபியத்தாரை பார்த்து, ஏதோமியனாகிய தோவேக்கு அங்கே இருந்தபடியினாலே அவன் எவ்விதத்திலும் சவுலுக்கு அதை அறிவிப்பான் என்று அன்றைய தினமே அறிந்திருந்தேன். உன் தகப்பன் வீட்டாராகிய எல்லாருடைய மரணத்துக்கும் காரணம் நானே. பாருங்க, இந்த இடத்துல தாவீது ஒரு குற்றத்தை தன்மேல் ஏற்றுக்கொள்ளுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. என்ன நடந்தது, இதன் பின்னணி என்ன அப்படின்னும் பொழுது, தாவீது சவுலுக்கு பயந்து ஓடும் பொழுது அவர் என்ன பண்ணுகிறார் அப்படின்னா, ஒரு ஆசாரியன் இடத்துல அவர் போகிறார். அந்த ஆசாரியன் இடத்துல போய் அவர் என்ன பண்றார் அப்படின்னா, எனக்கு கொஞ்சம் அப்பம் கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். அந்த ஆசாரியன் என்ன பண்றாருன்னா, தேவ சமூகத்தின் அப்பங்களை தாவீதுக்கு கொடுக்கிறார். அதன் பின்பு ஏதாவது பட்டயம் இருக்கா அப்படின்னு கேட்கும் பொழுது, கோலியாத்தின் பட்டயம் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பட்டயத்தையும் எடுத்து அந்த ஆசாரியர் தாவீது கிட்ட கொடுக்கிறார். இப்போ அந்த ஆசாரியருக்கு என்ன தெரியாது அப்படின்னா, இந்த தாவீது சவுல் கைக்கு தப்பும்படிதான் ஓடிக்கொண்டிருக்கிறார்னு தெரியாது. சவுலுடைய மருமகன் தான் வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி தாவீது கேட்ட எல்லாவற்றையும் செய்து இந்த ஆசாரியர் என்ன பண்ணுகிறார் அப்படின்னா, தாவீதை அனுப்பி வைக்கிறதை நீங்க பார்க்க முடியும். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அந்த இடத்துல தோவேக்குன்னு சொல்லி ஒருத்தன் இருக்கிறான். அவன் என்ன பண்றான் அப்படின்னா, சவுலுக்கு இந்த காரியங்களை எல்லாம் அறிவிக்கிறான். உடனே சவுல் என்ன பண்றான் அப்படின்னா, இந்த ஆசாரியர்களையும் அவங்க குடும்பத்தையெல்லாம் வரவழைத்து, நீங்க எதுக்காக தாவீதுக்கு ஹெல்ப் பண்ணீங்க, அப்ப நீங்க ராஜ துரோகம் செஞ்சிருக்கீங்க, ராஜாவுக்கு விரோதமான காரியத்துக்கு ஹெல்ப் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சவுல் என்ன பண்றான் அப்படின்னா, இந்த இந்த ஆசாரியருடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் கொன்று போடும்படி கட்டளை கொடுக்கிறார். அப்படியே அந்த தோவேக்கு எழும்பு என்ன பண்றான் அப்படின்னா, இந்த ஆசாரியன் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் கொன்று போடுறதை நீங்க பார்க்க முடியும். அதுல அபியத்தார் என்னும் பேர் கொண்ட ஒருவன் மாத்திரம் தப்பி தாவீது கிட்ட வந்து இந்த காரியங்கள் எல்லாம் அறிவிக்கிறான். இது மாதிரி சவுல் வந்து உங்களுக்கு எங்க அப்பா ஹெல்ப் பண்ணதுனால, எங்க குடும்பத்துல இப்படி ஹெல்ப் பண்ணதுனால எங்க குடும்பத்தையே ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டான் அப்படின்றத வந்து சொல்லும் பொழுது தாவீது என்ன சொல்றாருன்னா, இந்த வார்த்தையை சொல்றார். என்னன்னா, உன் தகப்பன் வீட்டாராகிய எல்லாருடைய மரணத்துக்கும் காரணம் நான் தான், என்னால் தான் அவங்க மறிச்சிட்டாங்க அப்படின்ற வார்த்தையை தாவீது சொல்றார். பாருங்க, இந்த இடத்துல தாவீது இல்லாம ஒருவேளை நாம இருந்திருந்தா இது நம்ம எப்படி எடுத்துக்கொண்டிருந்திருப்போம் நான் நினைக்கிறேன் அப்படின்னா, சவுல் ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிட்டான், ஆசாரியர்களுடைய குடும்பத்தை கொல்லக்கூடாதுன்னு சவுலுக்கு தெரியாதா, அந்த அளவுக்கு ஒரு துணிகரம் சவுலுக்குள்ள வந்துருச்சா, அந்த மாதிரி சவுலைத்தான் திட்ட ஆரம்பிச்சிருப்போம். ஏன்னா இப்படி ஒரு மரணம், அதாவது ரொம்ப மோசமாய் அவங்க குடும்பத்தையும் அவங்க வம்சத்தையே அழிக்கிற காரியத்தை வந்து அங்கே சவுல் செய்கிறார்.
அதாவது தாவீதை தேடுகிறது என்பது அது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயமா சவுல் பார்க்குறார். அது நிமித்தம் அவர் என்ன பண்றார் அப்படின்னா, தாவீதுக்கு ஹெல்ப் பண்ணவங்கள ராஜ துரோகம் செய்தவங்களா பார்த்து அவங்கள கொலை செய்கிறதை நீங்க பார்க்க முடியும். இவ்வளவுக்கும் காரணம் சவுலுடைய பொறாமை தான் அப்படின்றது எல்லாருக்குமே தெளிவா தெரியும். இப்போ பாருங்க, அப்ப தாவீதுக்கும் அது நல்லா தெரியும், பொறாமை நிமித்தம் தான் சவுல் இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி. ஆனாலும் தாவீது தன் வாயை திறந்து சவுலை குற்றம் சாட்டினதாக நீங்க இங்க பார்க்கவே முடியாது. சவுல் எவ்வளோ அதிகமா தப்பு பண்ணியிருக்கிறாரு. உண்மையிலேயே அது சவுலை திட்டினா கூட தப்பே கிடையாது. ஆனா அபிஷேகம் பண்ணப்பட்டவர் மேல என் கையை போட மாட்டேன், அபிஷேகம் பண்ணப்பட்டவரை கொலை செய்ய மாட்டேன்னு தீர்மானம் பண்ணின தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டவருக்கு விரோதமா பேசவும் மாட்டேன்னு தீர்மானம் பண்ணியிருக்கிறார். பாருங்க, அதனால தான் அவர் என்ன பண்ண மாட்டார்னா, சவுல் இப்படிலாம் செஞ்சிருக்க கூடாது அப்படி சொல்லலை, மாறா தன்னிடத்துல என்ன குற்றம் இருக்கு, இதுக்கு தான் எந்த விதத்துல காரணமாயிட்டேன் அப்படின்றத யோசிக்கிறார். ஆமா, அவன் அங்க இருந்தான், அப்போ அவன் இருந்தும் இந்த காரியத்தை செஞ்சிருக்க கூடாது, நான் செஞ்சதுனால இப்போ அவங்க மரணத்துக்கு நான் தான் காரணமாயிட்டேன். இப்படி அந்த பழியை தாவீது தன்மேல் ஏற்றுக்கொள்கிறாரே தவிர அங்கேயும் அபிஷேகம் பண்ணப்பட்ட சவுலுக்கு விரோதமாக தாவீது பேசாமல் இருக்கிறதை நீங்க பார்க்க முடியும். இப்போ பாருங்க, தாவீது எவ்வளோ பெரிய எக்ஸாம்பிள் நமக்கு செட் பண்ணியிருக்கிறார். ஆண்டவர் சும்மா சொல்லலைங்க, தாவீதை இருதயத்துக்கு ஏற்றவன் அப்படின்னு சொல்லி. தாவீது ஒவ்வொரு காரியத்திலையும் கர்த்தருக்கு பயந்து பயந்து நடந்து கொண்டது நிமித்தம் தான் கர்த்தர் தாவீதை பார்த்து இவன் என் இருதயத்துக்கு ஏற்றவன் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில கூட சரி, அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவதாசர்களுக்கு விரோதமாக, ஊழியர்களுக்கு விரோதமாக எப்பயுமே நம்ம என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னா பேசிடக்கூடாது. ஏன்னா ஒருவேளை அவங்க பட்சத்துல சில தவறுகள் கூட காணப்படலாம். இப்போ சவுல் செய்தது போல சில தவறுகளை கூட அவங்க செய்யலாம். ஆனா நம்ம கூடுமான மட்டும் என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்படிப்பட்ட காரியங்களை நம்ம பேசாம அதை அவாய்ட் பண்ணிக்கிட்டு கர்த்தர் அதை பார்த்து கொள்வார்னு நம்ம அதை கடந்து போகிறதுக்கான ஒரு பழக்கம் நமக்கு இருக்கணும். ஏன்னா நம்ம ஒருவேளை நான் இப்படி உங்களுக்கு சொல்றேன் பாருங்களேன், நம்ம வாயை கர்த்தர் எதற்காக படைத்திருக்கிறார் அப்படின்னா நற்செய்தியை அறிவிக்க படைத்திருக்கிறார், துர்ச்செய்தியை அறிவிக்க அல்ல. சரிங்களா? இப்போ நீங்க யோசித்து பாருங்களேன், ஒரு ஒரு காரியம் நடந்திருக்கு, நான் அது வந்து ஒரு தவறான காரியம் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தவறான ஒரு ஒரு ஊழியர் ஒரு தவறு செய்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இதை போய் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணுறதுனால தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படுமா, இல்லை ஏதாவது ஒரு நன்மை நடக்குமான்னு கேட்டால் எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. அதை போய் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்கிறத விட நம்ம வாயை கர்த்தர் எதற்காக படைத்திருக்கிறார்? நற்செய்தி அறிவிப்பதற்காக. அதை ஸ்ப்ரெட் பண்ணுற டைமில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த சிலுவை பாடுகளையும் அவர் நமக்காக கொடுத்த ரட்சிப்பையும் நம்ம போய் இன்னும் நாலு பேருக்கு சொன்னோன்னா அட்லீஸ்ட் தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்கு எதுவாக ஏதாவது நடக்கும். இப்போ பாருங்கள், ஒரு விஷயத்தை நம்ம தீர்மானம் பண்ணிக்கொள்ளணும். தாவீதை போல கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவங்களா இருக்கணும்னு நாம் ஆசைப்படுறோம் அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணும் தெரியுங்களா? நம்ம நற்செய்தியை பரப்புகிறதுக்காக தீர்மானம் பண்ணணும். துர்ச்செய்தியை பரப்புகிறதற்காக, துர்ச்செய்தியை குற்றப்படுத்துகிற காரியங்களை பேசுவதற்காக நம்ம வாயை திறக்கிறத விட நம்மிடத்துல என்ன குற்றம் இருக்கு என்பதை நம்ம அலசி ஆராய்ந்து நம்மை சரி செய்து கொண்டு நற்செய்தியை பரப்புகிறவர்களாக நம்ம ஓடிட்டோம் அப்படின்னா நம்ம நிறைய நிறைய பிரச்சனைகளுக்கு காக்கப்படுவோம். தேவனுடைய பார்வையிலையும் தேவன் நம்மை பார்க்கும் பொழுது விசேஷமாக பார்ப்பார். எனவே ஒரு தீர்மானம் எடுப்போம். உங்களுக்கு தெரியுது யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாங்க, அதை குறித்து நம்ம அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. ஒரு ஒரு தகவலுக்காக அத்தியாவசியமாக சொல்லப்பட வேண்டிய நபருக்கு சொல்கிறதெல்லாம் நான் தப்புன்னு சொல்லலை. அப்படியே உங்களுக்கு தெரியுமா இவங்களை பற்றி, உங்களுக்கு தெரியுமா இவங்களை பற்றின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விடுற வேலையை நம்ம செய்யக்கூடாது. அது நம்ம வேலை கிடையாது. நம்ம எதற்காக அழைக்கப்பட்டிருக்கோம்? நற்செய்தி அறிவிக்க அழைக்கப்பட்டிருக்கோம். அதை அறிந்து செயல்படும் பொழுது தேவனுடைய இருதயத்துக்கு பிரியமானவராக நம்ம மாறுவோம். பாருங்களேன், நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளின் வார்த்தைக்காக நன்றி. தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்ட சவுலின் மேலே கை போட மாட்டேன்னு சொன்னது போல தன் வாயையும் திறக்க துணிகரம் கொள்ளவில்லை என்று வாசிக்கிறோமே. அப்படியே தகப்பனே, நாங்களும் ஆண்டவரே அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவதாசர்கள் மேலே ஆண்டவரே அந்த காரியத்தை குறித்து வாயும் திறக்காதபடி நாங்கள் ஜாக்கிரதையாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்கள் வாய்கள் நற்செய்தியை பரப்ப திறக்கப்படணும்ப்பா, துர்ச்செய்தியை பரப்ப அல்ல. அதற்கு தயவு பாராட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.